வணக்கம் நண்பர்களே. இப்ப நாம பெரியாரை துணைக்கோடல்ங்கிற அதிகாரத்தை பார்க்கிறோம். இதுல முதல் குறள் பார்ப்போம். இரண்டாவது குறள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இரண்டாவது குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். அவர் சொல்றாரு, பெரியாரை துணைக்கோடல்ங்கிறதுல முதல்ல ஒரு என்ன பெரியாரை கூப்பிடணும் அப்படின்னு சொன்னார். இப்ப ரெண்டாவது ஒரு பெரியார்களை பற்றி அவர் சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, இவங்க நாட்டுல ஒரு பெரிய பொருளாதார பிரச்சனை. அப்போ பெரிய பெரிய அந்த பொருளாதார விற்பனர்களை எல்லாம் ஒரு நாட்டுல அரசாங்கத்துக்கு அவங்க ஆலோசனை இருக்கும். அப்ப அவங்கள கூப்பிட்டு இப்போ என்னப்பா நம்ம செய்யலாம், தங்க விலை இந்த மாதிரி போய்கிட்டு இருக்க, அது தாறுமாறா போகுது, அதுக்கப்புறம் இந்திய ரூபாயினுடைய மதிப்பு குறைஞ்சுக்கிட்டே போகுது, நாம என்ன செய்யலாம்? ஆக இப்படி இந்த மாதிரி இதே மாதிரி பல பிரச்சனை அப்படி வரும்பொழுது அவங்க எப்படி அந்த பெரியோர்களை அந்த பெரியாரை துணைக்கோடல்னு சொல்லும் பொழுது அதை எப்படி பண்ணணுமா, அவர் அந்த ஆலோசனை சொல்லக்கூடிய பெரியார்கள் எப்படி இருக்கணுமா, அவங்க உற்ற நோய் நீக்கணும். அவருடைய வந்த உடனே உங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்ல ஒரு ஆலோசனைன்னா, அது வந்த உடனே அன்னைக்கு ஃபர்ஸ்ட் மீட்டிங் நம்ம ஸ்டாலின் எத்தனையோ எண்ணற்ற மீட்டிங்குகளை நடத்துறாரு, ஆலோசனைகளை வச்சு ஆச்சரியப்படத்தக்க வகையில ஸ்டாலின் காரியங்களை செய்றார். நம்ம எல்லாம் எத்தனையோ பேர்களை வச்சு கூப்பிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆலோசனை ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் கேட்கறாங்க.
அப்போ அப்படி கேட்கும்பொழுது அவங்க அவ்வளவு பேரும் வந்து அது அவங்க அதுக்குன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டி அதுல வந்து ஒரு 4-5 மெம்பர் இருந்து அந்த தலைவர் அந்த பெரியார் அவருக்கு கீழே ஒரு 4-5 பேரை வச்சு அவங்க தீர்மானிச்சு அவங்க ஒரு அதற்கு தங்களுடைய ஆலோசனைகளுக்கு ஒரு வடிவம் கொடுத்து அரசாங்கத்தை இப்படி செய்யுங்கய்யா, இதுதான் வந்து இந்த நேரத்துல வந்து செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்படின்னோட அவங்க ப்ரெஸ்ஸிங்கா வந்து சில ப்ராப்ளம் இருக்கும். திடீர்னு வந்து ஒரு கடுமையான ஒரு நெருக்கடியை சந்திக்க வேண்டி வரும். அப்ப வந்து அந்த நாட்டினுடைய அரசு, மன்னன், முதல் மந்திரி இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா அந்த ஒரு தகுந்த ஒரு ஆலோசனைகளை வாங்குவாங்க. அப்படித்தான் நமக்கு வந்து சமீபத்தில் கூட இந்த இலங்கையில வந்து ஒரு பெரிய பெரு வெள்ளம் வந்து அவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும் போது கூட நம்ம வந்து அதற்குரிய ஒரு ஆலோசனையை எல்லாம் பெற்று நம்ம அவங்களுக்கு எவ்வளவோ உதவி நம்ம செய்யணும் அப்படின்லாம் சொல்லி அதை அவங்க செய்யறாங்க. அப்ப இப்ப வந்திருக்கிற அந்த பிரச்சனையை தீர்க்கணும். அப்போ அதான் வந்து உற்ற நோய் நீக்கி அந்த பெரியார் என்ன செய்யணும்னா அவர் வந்த உடனே இன்னைக்கு வந்திருக்க பிரச்சனையை தீர்க்கணும். அவர் முதல்ல உட்கார்ந்து சௌரியமா உட்கார்ந்துக்கிட்டு ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு 6 மாசம் கழிச்சு ரெக்கமெண்டேஷன் கொடுக்க கூடாது. இன்னைக்கு அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் கூடி இது இந்த பிரச்சனை இருக்கு, இதுக்கு உடனடியா இந்த தேர்வுக்கு வந்து அரசாங்கம் இவ்வளவு பணங்களை வந்து ஒதுக்கீடு பண்ணணும், மக்களுக்கு வந்து இவ்வளவு உள்ள அந்த வரிகளை வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்லயோ அல்லது மற்ற டிஸ்ட்ரிக்ட்களையோ வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் அவ்வளவும் வந்து மழை பெய்து வயல் வெளிகள் எல்லாம் தண்ணீர் நிரம்பியிருக்கு. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? அப்ப அதுக்கு இந்த மாதிரி செய்யா, இதுதான் நம்ம செய்ய முடியும். இல்லைன்னா அந்த உடனே வந்து அந்த உற்ற நோயை அவங்க நீக்கணும். அதுக்கு முதல்ல ஆலோசனை சொல்லணும் அப்படி சொல்றாங்க. ஸ்டாலின் அது மாதிரி நிறைய கேட்டு செய்றாங்க. அப்போ அந்த உற்ற நோய் நீக்கி அடுத்தாவது ஒண்ணு சொல்றாரு பாருங்க. சரியா இந்த ரபி பருவத்துல வந்து இந்த இது சமாளிச்சிட்டோம், பிறகு கார் பருவம் அப்படின்னு சொல்லி அந்த நெல் விளையிற அந்த ஒவ்வொரு பருவங்கள் இருக்குல்ல, அந்த அடுத்த பருவத்துக்கு என்னையா செய்யறது, இந்த திருப்பி இதே மழை வந்ததுன்னா நம்ம என்ன செய்யறது? அப்போ இதை மட்டும் நீக்கினது போதாது, இதை மாதிரி வந்து சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உறாமை முற்காக்கும், முன்னமே காக்க ரெடியா ஐயா இதை இப்ப நம்ம செய்தோம், நம்ம அடுத்தது வந்துட்டு இந்த டிசம்பர் இந்த குளிர் குளிர் எல்லாம் நம்ம தாங்கிட்டோம். இப்போ வந்து இன்னைக்கு வந்து நம்ம மாற்றி அந்த தை மாசம் பிறந்த உடனே வரும்பொழுது திடீர்னு ஏதாவது ஒரு ஸ்ட்ராங் வரும்பொழுது அப்போ அது அன்னைக்கு உள்ள பொசிஷன் என்ன, இதுக்கு நம்ம இதுவெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆலோசகர் அந்த பெரியார் என்ன செய்யணும்னா, உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும், முன்னாலேயே காப்பாற்று, முற்காக்கும் வெற்றியார். வெற்றியார்னா அவ்வளவு பட்ட ஆட்கள், வெற்றியார்னா பெரிய திறமைசாலிகள், பண்பாளர்கள், அறிவாளிகள். அந்த வெற்றியாரை அந்த மன்னன், அந்த முதலமைச்சர், அந்த பிரதம மந்திரி பேணி கூட அவங்களெல்லாம் ஐயா இது இவரு சொல்றாரு, இன்னொருத்தர் இருக்காரு ஐயா, அவரு இதை விட நல்ல பெட்டரா சார் இதெல்லாம் அவரு சந்திச்சிருக்காரு, நம்ம கூட உடனே கூப்பிட்டு அப்படின்னு சொல்லி தன்னுடைய செக்ரட்டரிக்கு அவங்கள கூப்பிட்டு வரணும். அதான் வெற்றியாளர்களை பேணி கொள்ளல், அவங்களை வந்து நம்ம பக்கத்துக்கு வர வழைக்கணும், பேணி கொள்ளல், வாங்கய்யா வாங்க, எல்லாரும் ஒரு இரண்டு ஆப்ஷன் சொல்லு, என்ன செய்யறாரு இது சொல்லும் பொழுது இதுதான் வந்து ஒரு மன்னன் செய்ய வேண்டியது, முதல் மன்னன் செய்ய இதை வந்து செய்ய ஸ்டாலின் இன்னைக்கு செய்யறத அன்னைக்கே வள்ளுவர் இப்படி அந்த அரசு ஆட்சியிலே இப்படி வந்து பெரியாரை வந்து நாம துணைக்கு வைத்துக் கொள்வது என்பது ஒரு பெரிய வந்து திறமையான காரியம். இதை வந்து ஒரு மன்னன், ஒரு முதல் மந்திரி, ஒரு பிரதம மந்திரி, இவங்க எல்லாமே வந்து இதுல வந்து இந்த நாட்டை வந்து பரிபாலனம் பண்ணி இத்தகையோட வந்து அவங்க தங்களிடத்துல சுற்றி வச்சு இவங்களை பேணி கை கொள்ள, பேணி கொள்ள. இதுதான் இந்த இரண்டாவது குறள். சரி, இன்னும் அடுத்த ஆள் மூன்றாவது குறள் என்ன?